டிரைவராக இருந்தால் சென்னையில் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம் பார்க்கலாமா? இருங்க, டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட்டு ரெட் டாக்ஸிக்குள்ளே போமா. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஓகே, உள்ளே போயிட்டாச்சு. இது டேட் வைஸும் வீக்லி மந்த்லின்னு இருக்கும். இப்போ நம்ம நேற்று டேட்டு 10ஆம் தேதி செலக்ட் பண்ணியிருக்கோம். புக்கிங் வருது 300 ரூவா, அதாவது 292 ரூபா ஓடி இருக்குது. இப்போ நம்ம அப்படியே ரேபிட்டோக்கு போமா. ரேபிட்டோவில் போய் பார்த்தோம்னா ரேபிட்டோவில் எவ்வளோ வந்திருக்கு? புக்கிங் வந்துகிட்டே இருக்குது, எடுக்க முடிய மாட்டேங்கி, யாராவது எடுத்துடுறாங்க. ரேபிட்டோவில் எவ்வளோ ஓட்டி இருக்குது? மொத்தமாக ஆல் ஆர்டர்ஸ் சேம் அதே மாதிரி தான் டேட்டு வீக்லி மந்த் இருக்கும். நம்ம நேற்று 10ஆம் தேதி செலக்ட் பண்ணிக்குவோம். 2462 ரூபா மொத்தமாக ஒரு 6 டியூட்டி, அதில் ஒன்று, இதில் 6, அவ்வளோதான் மொத்தமாக இது ஓடுனது. இதுக்கு அடுத்தாப்புல ஓலா எவ்வளோ ஓட்டியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். ஏர்னிங்ஸில் போய்ட்டு செலக்ட் பண்ணணும். டேட் என்ன, இதில் இப்படி வீக்லி மாதிரி வந்துடும். இதில் நம்ம செலக்ட் பண்ணுறது 10ஆம் தேதி. 2 புக்கிங் கேன்சல் ஆகிருக்கு. புக்கிங் எடுத்து ஓட்டலை. ரெண்டு புக்கிங் மட்டும்தான் வந்திருக்கு மொத்தமாக. கணக்கு பார்க்கலாம் பார்த்தீங்களா? இப்போ எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஓலாலாம் எதுவுமே இல்லை, 0. ரெட் டாக்ஸியில் 332 ரூபா. அதில் 292 காமிச்சேன். அது கமிஷன் போக நமக்கு வர்றது. இது கமிஷனோட சேர்த்து 338 ரூபா. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேபிட்டோவில் 2462 ரூபா, செல்ஃபாக ஒரு 1000 ரூபா, மொத்தமாக 3800 ரூபா. இந்த 3800ல் இப்போ சிஎன்ஜி ஒரு 574 ரூபா ஒன்று, 224 ரூபா ஒன்று, அப்புறமா ஒரு 179 ரூபா ஒன்று, அப்புறம் 122 ரூபா. அது சில சமயம் அப்படி பாதி பாதியாக விட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். சிஎன்ஜியில் இது ஒரு பெரிய மைனஸ், சரிங்களா? அப்போ மொத்தமாக இதெல்லாம் கழிச்சது போக 2701 ரூபா நம்ம கையில் நிற்கக்கூடிய இந்த அமௌண்ட்டு. மொத்த அமௌண்ட்டு இந்த 2701 ரூபா. இதுதான் சென்னையில் நேற்று 10ஆம் தேதி நவம்பர் 2025 ஓட்டுன இன்கம் ப்ரூஃப். ஒரு டிரைவராக நேற்று நான் ஓட்டின எல்லா ஆப்ஸில் உள்ள வருமானங்களையும் சேர்த்து தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நான் ஓட்டின எல்லா ஆப்ஸில் உள்ள வருமானங்களையும் சேர்த்து தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். மொத்தமாக 3800 ரூபா. அந்த 1000 ரூபா வந்து செல்ஃப் டியூட்டி, செல்ஃபாக வந்தது. நம்ம ரேபிட்டோவில் போய் இறக்கி விட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கேட்டோம், இந்த மாதிரி திரும்ப அவங்களுக்கு டைம் இருந்தால் திரும்ப அவங்க வேறு ஸ்பாட்டுக்கு போகணுன்னாங்க. சரி நானே வரேன்னு சொல்லி புக் பண்ணி போனால் அந்த கமிஷன் அது இதுன்னு பே பண்ணணும். இதே செல்ஃப் எடுத்தால் நமக்கு அந்த கமிஷன் எதுவுமே கிடையாது. சரி வாங்கன்னு சொல்லி அதை கொண்டு போய் அவங்கள இறக்கி விட்டாச்சு. மொத்தமாக 2700 ரூபா நம்ம கையில் நிற்கிறது. இந்த 2700 ரூபாயில வண்டி வாடகை நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு என்ன எவ்வளோ ஓடுது என்ன நாளைக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? நன்றி.